உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து நான்காம் தேதி வாஸ்து நாள், ஜூன் நான்கு வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட தி சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். மகரம் ராசி காலபுருஷனின் பத்தாவது ராசியா இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது, சூழ்நிலைகள்லாம் ரொம்ப சாதகமாக இருக்குதா, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இந்த ஜூன் மாதத்தில் அப்படின்னு பார்க்கையில் ஜூன் மாதத்தோட கிரக நிலையை நம்ம பார்க்கணும். இப்போ கிரக நிலை அப்படின்னு எடுத்தோம்னா ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. ராசியிலிருந்து இரண்டாம் இடத்தில் கே ராகு, அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்காம் இடத்துல சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, ஆறாம் இடத்தில் குரு பகவான், ஏழாம் இடத்தில் செவ்வாய், எட்டாம் இடத்தில் கேது. இதுதான் கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தர இருக்குது இந்த ஜூன் மாதத்தில் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கையில் உங்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு கடந்த காலத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும். அப்படின்னா மகர ராசி அப்படின்னாலே ரொம்ப பாதிப்படைஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு ஏழரை சனி பாதிப்பு, அடுத்து வாக்குஸ்தானத்தில் இருந்த சனியால் பாதிப்பு, ஜென்மச்சனி பாதிப்பு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான இன்னல்களை ஏற்படுத்திருச்சு. முதல் பிரச்சனை உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு விட்டது. அடுத்து மன ஆரோக்கியம் கெட்டுருச்சு. அடுத்து உறவுகள், குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவு தர்க்க வாதம் ஏற்பட்டுருச்சு. அப்புறம் தொழில் சரியில்லை, தொழில் அமைப்புகளே கம்ப்ளீட்டாக சரியில்லை, வருமானம் இல்லை, வருமானமே அடி வாங்கிருச்சு அப்படிங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. பல்வேறு விதமான சிரமங்கள், எங்கிட்டு திரும்பினாலும் சண்டையும் சச்சரவுமாக இருக்குது. இன்னொரு பக்கம் வருமானம் இல்லை, செலவு அதிகமாக இருக்குது. வண்டி வாகன செலவுகள் ஒரு பக்கம், குடும்ப செலவுகள் ஒரு பக்கம், உறவுகளில் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டு போச்சு. அதனால் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு இதெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா உறுதியாக ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு நமக்கு. ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஏழரை சனி பாதிப்பிலிருந்து நம்ம முழுமையான விடுதலை அப்படிங்கிறத அடைஞ்சிட்டோம். இனி ஏழரை அப்படிங்கிறது நமக்கு கிடையாது, அது சூப்பர். அடுத்து குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும், ஸ்தானபலம் இல்லாவிட்டாலும் பார்வை பலன் அட்டகாசமாக கொடுத்துருக்காரு, அம்சமாக கொடுத்துருக்காரு. பார்வை பலனை ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்து ராகு கேதுக்களோட பெயர்ச்சியும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இரண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் கேது. ஆமாம், கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்தில் அமர்ந்தால் நல்லது நடக்கும், அற்புதம் நடந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கோச்சார கிரக அமைப்புகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அதுலேயும் உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். அவ ஒரு உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்றுக்குடைய செவ்வாய் அமர்வு பெற்று இருக்குது. இப்போ பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் நல்ல வெற்றி பெறும். அதுவும் சனி பகவானாக இருந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். நல்ல முயற்சி எடுப்பீங்க, உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நல்ல தைரியம் துணிச்சல் வந்துடும். ஆமாம், எதையும் எதிர்த்து போராடுவீங்க. ஆமாம், நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி ஈர்ப்பீங்க. நல்ல விஷயங்கள் நீங்களும் அதை நாடி போகக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அதே போல் இளைய சகோதரன் மூத்த சகோதர உறவுகள் உங்களுக்கு ஒற்றுமை பாராட்டுவார்கள், நட்பு பாராட்டுவார்கள், உதவி செய்வார்கள் அப்படிங்கிற விஷயம்லாம் அற்புதமாக இருக்குது. ராகு ரெண்டாம் இடத்திலிருந்து குரு பார்வையோடு இருக்கிறதுனால பல வழியில் வருமானம் வரும்.
பல பல வழிகளில் வருமானம் வரும். ஒரு தொழிலுக்கு ரெண்டு மூணு தொழில் முதலீடுகள் செஞ்சு வச்சுருப்பீங்க. அதிலிருந்து நல்லபடியாக கணிசமான நல்ல வருமானம் அப்படிங்கிறது உங்களை நோக்கி வரும். இல்லைன்னா நீங்கள் அதை நோக்கி ஈர்க்கப்படுவீர்கள். அற்புதம் நடக்கும். பேச்சு நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்கிற வார்த்தை ஜாலங்கள் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். அருமையான பேச்சு, மற்றவங்க கேட்குறதுக்கு அவ்வளவு இனிமையாக பேசுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தில் ஒரே சண்டையும் சச்சரவுமாக இருந்த குடும்பம் இப்போ மகிழ்ச்சியும் ஆனந்தமும் மகிழ்ச்சியுமாக இருக்கும். சேமிப்பு உயரும். கடன் பிரச்சனை குறையும், சேமிப்பு உயரும். குடும்பத்தோட குழந்தைகளோட மகிழ்ச்சியை தேவைகளை நிறைவேற்றுவீங்க. ரொம்ப அரும்பமாக இருக்கா? அடுத்து கண்டிப்பாக இடம், வீடு, சொத்து, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயத்தை உறுதியாக ஏதாவது ஒன்று இந்த மாதத்தில் செய்வீங்க. நடக்கும். மனைவி கேட்டதை வாங்கி கொடுப்பீங்க. அன்னோன்யம் அதிகரிக்கும். ரொம்ப அற்புதமான காலகட்டம். சுகபோக வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக உறுதியாக திட்டமிட்டு செய்வீங்க. அடுத்து சூரியன் புதன் இணைவு பெற்று இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால வேலையில் திடீர் மாற்றங்கள், இடமாற்றங்கள் சில பேருக்கு நடக்க இருக்கும். சில பேருக்கு வேலை தொழில் புதுசாக ஒரு பெட்டரான ஜாப்பு, ஒரு வேலை, நல்ல வருமானத்தோட ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிருக்கு. குழந்தை பாக்கிய அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும். நீண்ட நாள் திருமணம் செய்யாதவங்களுக்கு. அதே போல் திருமணத்திற்கான முயற்சிகள் கை கொடுக்கும், கைகூடும். கண்டிப்பாக திருமண முயற்சிகள் கைகூடும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அதே நேரத்தில் குரு பார்வை அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. மறைமுக வருமானங்களுக்கான முயற்சிகள் ரொம்ப நல்லா இருக்குது. விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. வெளிநாடு தான் போகணுங்கிறவங்க சிறப்பாக வெளிநாடு போகலாம். கிட்டத்தட்ட ஓவராலாக மகர ராசியை பொறுத்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நல்ல பலன்கள் நிறையா இருக்குது. எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. இப்போ இதில் எது உங்களுக்கானதை நீங்கள் எடுத்து செயல்படுத்த போகிறீங்க, எது உங்களுக்கு நல்ல மிகப்பெரிய லெவலில் நல்ல பலனை உடனடியாக வழங்கும் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். பிறப்பு ஜாதகத்தை பார்க்கணும். நீங்கள் பிறந்தப்போ ஒரு கிரக நிலை இருந்திருக்கும்.
அப்போ ஒரு தசாபுத்தி அமைப்புகள் போயிருக்கும். என்ன லக்கணம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் தசாபுத்தி அமைப்புகள் இப்போ என்ன நடக்குது, எது சார்ந்த விஷயங்கள் நல்ல இயக்கம் நல்ல இயக்கத்துக்கு வருது, எது சார்ந்த விஷயங்கள் சாதகமற்ற நிலையில் இருக்குது, எது சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த பலனை எடுத்து பயன்பெறுங்கள். ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் இந்த கோச்சார நிலையில் இருக்க நல்ல சூழ்நிலையை, அங்கே நல்ல சூழ்நிலை இருந்தால் தான் இங்கே இருக்கிறத பயன்படுத்த முடியும். அங்கே சரியில்லைன்னா இங்கே உள்ளது எதுவும் உங்களுக்கு பயன்படுத்திக்க முடியாது. எட்டா கனியாகி போயிடும். கண்ணால் பார்க்க முடியும், காதால் கேட்க முடியும், ஆனால் அனுபவிக்க முடியாது. அதனால தான் என்ன செய்யணும்னா உங்களோட பிறப்பு ஜாதக தசாபுத்தி அமைப்புகள் பார்த்துட்டு இந்த கோச்சார நிலையில் உள்ள இந்த தற்காலிக கிரக நிலைகள் இருக்க ஏற்பட்டிருக்க அந்த மாற்றத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்களை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பை தரும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.